கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் ஒரு புதிய நாளை காண கிருபை செய்து ஆண்டவரோட வார்த்தையை கேட்கும்படியாய் தேவன் தந்த பெரிய கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். இதில் ஆவியானவர் சொல்லுகிற காரியம் என்ன? முதலாவது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ரெண்டாவது சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன். மூணாவது சொல்றாரு, உன்னுடைய பேரை நான் பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறதை குறித்தும், அவர் நம்மளுடைய பேரை பெருமைப்படுத்துகிறது குறித்தும், நம்மளை பெரிய ஜாதியாக்குகிறதை குறித்தும் கர்த்தர் வெளிப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை வேதத்தில் பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்து அது தாமதமானாலும் அது குறித்த காலம் வரும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தைகளை நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நம்மளை பெரிய ஜாதியாக்கணும், நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்மளை பெருமைப்படுத்தணும், நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரியம்தான் நம்ம செய்யணும். ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கும், ஆபிரகாம் முற்பிதாக்களுடைய தேவன், ஆபிரகாமினுடைய தேவன் என்று சொல்லுவதற்கும், அவருடைய பேரை பெருமைப்படுத்துவதற்கும், ஆபிரகாமினுடைய சந்ததியை அவருடைய ஜாதியை பெரிய சந்ததியாய் மாற்றுவதற்கும் ஆபிரகாம் செய்த ஒரே ஒரு காரியம், தேவனுடைய சத்தத்திற்கு அவன் கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கீழ்ப்படிந்தான். அவர் சொல்லுகிறார், முதலாம் வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லி தேவன் ஆபிரகாமுக்கு பேசிக்கொண்டிருந்தார். ஆபிரகாமை குறித்து பேசின பொழுது, ஆபிரகாமுக்கு பேசின வெளிப்பட்ட பொழுது, ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து, அவன் திரும்பி கேள்வி கேட்காதபடிக்கு, திரும்பி ஆண்டவரை மறுதளிக்காதபடிக்கு, என்னுடைய குடும்பம்தான் எனக்கு முக்கியம், என்னுடைய பகுதி, என்னுடைய தேசம்தான், என்னுடைய இனம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவன் கவலைப்படாதபடிக்கு, எதிர்த்து பேசாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஏதோ அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லுகிறார். ஆபிரகாம், நான் போக போகிற தேசம் எப்படி இருக்கும் ஆண்டவரேன்னு கேட்கல. அங்கே போய் எனக்கு என்ன வசதி இருக்கும்னு கேட்கல. அங்கே எனக்கு எப்படியாப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கும்னு சொல்லி கேட்கல. அங்கே போய் நான் தெரியாத இடத்துல நான் எப்படி இருப்பேன்னு கேட்கல. என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய தேசத்தை இவ்வளோ நாள் நான் இருந்த தேசம், நான் இருந்த காரியம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எப்படி போவேன்னு சொல்லி கேட்கல. அழைத்தவர் பெரியவர், தெரிந்து கொண்டவர் பெரியவர், அழைத்து கொண்டு போகிறவர் பெரியவர். அவர் காண்பிக்கிற காரியம் பெரிதாயிருக்கும், அவர் வைத்திருக்கிற நோக்கம் பெரிதாயிருக்கும், அவர் வைத்திருக்கிற தரிசனம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லி தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தவனாய் இதோ தேவன் காண்பித்த தேசத்திற்கு போனான். அதுதான் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவன் கீழ்ப்படிந்தது நிமித்தமாய், தேவனுடைய சத்தத்திற்கு அவன் செவி கொடுத்தது நிமித்தமாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய பேரை பெருமைப்படுத்துகிற இடங்கள் எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும் அப்படின்னா அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுக்கிறவர்களாய் மாறணும். நீங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் மாறும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு நீங்கள் எந்த இடத்தெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ அதே இடத்துல உங்களுடைய பேரை பெருமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார்.